முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 13-க்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பின் மீனம் செல்லும் சனி பகவான். ஏழரை சனியால் என்னென்ன பாதிப்பு, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் அனைத்தும் நடக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் தற்பொழுது பிப்ரவரி 13ஆம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைய போகிறார். தற்பொழுது கிரகங்களில் சனி பகவான் ஒருவரது செயலுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். நீங்க நல்லது செஞ்சால் நல்லதை கொடுப்பார், கெடுதல் செஞ்சால் கெடுதல் கொடுப்பார். அப்படி உள்ளவர் சனி பகவான். நீதிமான் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் பயணிப்பார். இவர் ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணிப்பதால் சனியினுடைய தாக்கமானது ஒருவரது வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். தற்பொழுது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த ஆண்டில் சனி பகவான் குரு பகவானின் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். மீன ராசியில் சனி நுழையும் பொழுது சில ராசிக்காரர்கள் சனியின் பிடியில் இருந்து விடுபடுவார்கள். மேலும் சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கி வாழ்க்கை சிரமம் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும். 30 ஆண்டுகளுக்கு பின் மீனம் செல்லும் சனி பகவானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது என்பதை குறித்து இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதையும் வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏழரை சனியின் தாக்கத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் தொடங்க ஆரம்பிக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது சனி பகவான் 12வது வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். இதனால் சனி பெயர்ச்சிக்கு பின் மேச ராசிக்காரர்கள் எந்த வேலையை தொடங்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முதலீடு செய்வது நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளை மட்டுமே மேசராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதுவரைக்குமே லாப சனியாக இருந்து நிறைய வருமானத்தை கொடுத்திருப்பார் உங்களுக்கு சனி பகவான். இத்தனை வருடங்களாக மேசராசிக்காரர்களுக்கு நன்மையை மட்டுமே சனி பகவான் வழங்கிக் கொண்டே வந்திருப்பார். 2025ஆம் ஆண்டு முதல் விரய சனியாக மாற இருக்கிறார். இதனால் நீங்கள் எது செய்தாலும் சரி, தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஏழரை சனியின் தாக்கமானது தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லலாம். நிதி ரீதியாக பலவிதமான பிரச்சனைகள், நீங்கள் சந்திக்க கூடாத பிரச்சனைகள் அனைத்தையும் சந்திக்க உள்ளீர்கள். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது ஏழரை சனியின் தாக்கம் மேசராசி அன்பர்களுக்கு.
எப்படியெல்லாம் கஷ்டம் வரக்கூடாது என்று நீங்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த வழியில் இருந்தெல்லாம், தேவையில்லாத வழியில் இருந்தெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை உங்களை சுற்றி சூழ இருக்கிறது என்று சொல்லலாம். பிரச்சனையை தவிர வேற ஒன்றுமே இல்லை. இன்னும் 2.5 வருடத்திற்கு மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கத்தின் பிடியில் சிக்கி பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான இன்னல்களை மட்டுமே மேசராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். சனி பகவானை போய் நீங்க வாரத்துக்கு ஒருக்க இல்லைன்னா மாசத்துக்கு ஒருக்க போய் பக்கத்துல இருக்கிற கோவிலில் உள்ள சனி பகவானை மனதார வேண்டி ஒரு விளக்கு ஏத்திட்டு வந்தீங்கன்னா சனி பகவானோட மனசு கொஞ்சம் குளிர்ந்து உங்க மேல கொஞ்சமா கருணை காட்டலாம். அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானின் தாக்கத்திலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் தப்பிக்கலாம். சனி பகவானுடைய தாக்கம் ஏற்படும் பொழுது எந்த அளவுக்கு நமக்கு தீமைகள் வருகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. முக்கியமாக அப்படி இருக்கும் பொழுது ஏழரை சனியின் தாக்கம் எந்த அளவுக்கு நமக்கு அவஸ்தையை கொடுக்கும், பிரச்சனை வரும். நம்மளே பிரச்சனை வேண்டான்னு ஒதுங்கி ஓடுனா கூட நம்மளை விரட்டி வரும். அந்த அளவுக்கு ஏழரை சனியின் தாக்கமானது இருக்க போகிறது மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 13-க்கு பிறகு. நீங்கள் தலைகீழாக நின்றாலும் கூட உங்களுக்கு இது எல்லாம் நடந்தே தீரும். இதனால் பண ரீதியாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் மேசராசி அன்பர்களே. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் தற்பொழுது ஏழரை சனியின் தாக்கத்தில் சிக்கி உள்ளனர். 2018ஆம் ஆண்டு முதலே ஏழரை ஆண்டு காலம் சனி பகவானின் பிடியில் இருந்து அவஸ்தப்பட்டு துயரப்பட்டு தான் தற்பொழுது மகர ராசி அன்பர்கள் வந்திருப்பீங்க. அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு வந்திருப்பீங்க. ஆனா இனி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது, அதாவது இவ்வளோ நாளா எவ்வளவு பிடியில சிக்கி இருந்திருப்பீங்களோ இது எல்லாமே கொஞ்ச நாள் கழிச்சு மகர ராசி அன்பர்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக மாற இருக்கிறது. இனிமேல் ஓரளவுக்கு நன்மை மட்டுமே மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது என்று சொல்லலாம். சனியின் பிடியில் சிக்கி இருக்கின்ற மகர ராசி அன்பர்களுக்கு எதை தொட்டாலும் சரி தேவையில்லாத விஷயத்தில் போய் முடிந்துவிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதாவது சனி ஏழரை சனியின் பிடியில் இருந்து விடுதலை பெற்று வாழ்க்கையில் சந்தோஷம் அனுபவிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க மகர ராசி அன்பர்களே. அந்த சந்தோஷத்திற்கான வழி என்பதே உங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு கஷ்டம், அந்த அளவுக்கு நஷ்டம், பண ரீதியாக பலவிதமான கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். என்னடா வாழ்க்கை அப்படின்னு சிலருக்கு தோன்றிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. அதெல்லாம் தாண்டியும் நீங்க இன்னும் 2.5 வருஷத்துக்கு இதெல்லாம் கடந்து வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலமே ஆரம்பிக்கிறது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கும்பராசி.
கும்பராசி அன்பர்களே, தற்பொழுது 2025ஆம் ஆண்டு மார்ச் முதல் ஜென்ம சனி விலகப் போகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் சனி பகவான் இரண்டாவது வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். உங்கள் தலையில் அமர்ந்திருந்த சனி ராசியை விட்டு தற்பொழுது வெளியே போக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கும்பராசி அன்பர்களுக்கு நடைபெறும். அப்படி இருந்தாலும் கூட சனி பகவானுடைய தாக்கமானது எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குங்கிறத நீங்களே நினைச்சு பாருங்க. பலவிதமான கஷ்டங்கள் அனைத்துமே உங்களை வந்து தேடி வர இருக்கிறது என்று சொல்லலாம். நீங்களே பிரச்சனை வேண்டாம், அதாவது உங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு நம்ம போக வேண்டாம் அப்படின்னு நீங்க தள்ளி நின்னாலும் கூட அந்த பிரச்சனை உங்களை தேடி வந்து சுரண்டும். அந்த அளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு நாளுக்கு நாள் பிரச்சனைகள் மட்டுமே தொடங்க ஆரம்பிக்கும். அதாவது 2.5 வருஷமா வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். இப்பொழுது அதற்கு ஒரு முடிவு கிடைக்குமா என நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல ஏழரை சனியின் தாக்கமானது பலவிதமான பிரச்சனைகளை வந்து தேடி தர இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களை விட்டு விலகும் காலத்தில் 2.5 ஆண்டு காலம் நிறைய அள்ளித்தர இருக்கிறார். முக்கியமாக சில நன்மைகளும் கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக நீங்கள் பலவிதமான சந்தோஷத்தையும் அனுபவிக்க போகிறீர்கள். அப்படி இருந்தாலும் ஏழரை சனியின் தாக்கமானது மிகப்பெரிய அளவில் கஷ்டங்களை மட்டுமே அள்ளித்தர இருக்கிறது. குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத பிரச்சனை, உங்க நண்பருக்குள்ள பிரச்சனை, இப்படி பிரச்சனையை மட்டுமே வந்து உண்டாக்க இருக்கிறது. முக்கியமா ஏழரை சனியின் தாக்கத்தில் இருந்து ஓரளவுக்கு வெளியே வரோம் வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனி பகவானை மட்டும்தான் மனசார நீங்க வேண்டணும். சனி பகவானை போய் உங்க பக்கத்துல இருக்கிற கோவில்ல எங்கனாலும் சென்று மனசார வேண்டி ஒரு விளக்கேத்திட்டு வந்தீங்கன்னா சனி பகவானோட மனசு கொஞ்சம் குளிர்ந்து உங்க மேல ஓரளவுக்கு இறக்கப்பட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு 2-3% வந்து நீங்க தப்பிக்கலாம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு பிப்ரவரி 13 தொடங்கியதிலிருந்து பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் சுற்றி சுற்றி வர இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின் சனி பகவானால் உருவாக இருக்கின்ற இந்த ஏழரை சனியின் தாக்கத்தால் அதிர்ஷ்டங்கிற பேச்சுக்கே இல்லை, பலவிதமான கஷ்டங்களை சந்திக்க போகும் 3 ராசிக்காரங்க மேச ராசி, மகர ராசி, கும்பராசி. நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, இப்படியெல்லாம் பிரச்சனை நம்மளை தேடி வருமா, ஐயோ இப்படி சிக்கிக்கிட்டமே, என்னடா செய்ய போறோங்கிற அளவுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு உங்களை தேடி வர இருக்கிறது. இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து தள்ளி விட்டுக்கிட்டே வரணும். 2.5 வருஷத்துக்கு அப்படியே ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறக்க போவது மிக மிக அருமையான வருடமாக இருக்கும். ஆனால் இப்பொழுதே இதிலிருந்து நீங்கள் எப்படி வெளியே வருவீங்க, அதுதான் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஓரளவுக்கு கஷ்டம் என்று சொல்லலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.